உலகப் பற்றுகள் ஒட்டாமல் இருக்க வேண்டுமா? ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் ஞான உவமைகள். வணக்கம். உலக வாழ்க்கையில் உள்ள உறவுகளும் ஆசைகளும் நம்மீது ஒட்டாமல் ஒரு தாமரை இலை மீது தண்ணீர் இருப்பது போல வாழ்வது எப்படி? இதோ ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லும் ஒரு எளிய ஆனால் மிக சக்தி வாய்ந்த உவமை. நீங்கள் எப்போதாவது பலாப்பழம் வெட்டியிருக்கிறீர்களா? அதை வெட்டினால் அதிலிருந்து ஒருவிதமான பிசின் வெளிவரும். அது கைகளில் ஒட்டிக்கொண்டால் எடுப்பது மிகவும் கடினம். ஆனால் பலாப்பழத்தை வெட்டுவதற்கு முன் கைகளில் சிறிதளவு எண்ணெயைத் தடவிக்கொண்டால் அந்த பிசின் கைகளில் ஒட்டவே ஒட்டாது. இந்த எளிய வீட்டுக் குறிப்பைத்தான் குருதேவர் ஒரு ஆழமான ஆன்மீக பாடமாக மாற்றுகிறார். இங்கே பலாப்பழம் என்பது நம்முடைய இல்லற வாழ்க்கை அல்லது இந்த உலகத்தை குறிக்கிறது. அதிலிருந்து வரும் பிசின் என்பது உலகப்பற்று, ஆசைகள் மற்றும் அதனால் ஏற்படும் சிக்கல்களை குறிக்கிறது. அந்த பிசின் நம் கைகளில், அதாவது மனதில் ஒட்டாமல் தடுக்கும் அந்த எண்ணெய் எது தெரியுமா? அதுதான் கடவுள் பக்தி. உலக வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கு முன் கடவுள் பக்தி என்னும் எண்ணெயை நம் மனதில் பூசிக்கொண்டால் உலக ஆசைகளின் பிசின் நம்மை தாக்காது. அந்த பக்திதான் நமக்கான பாதுகாப்பு கவசம். பக்தி என்னும் கவசத்தை அணிந்து கொண்டு உலகை எதிர்கொள்ளுங்கள். எந்த பற்றும் உங்களை தீண்டாது. Sri Ramakrishnarin அமுதமொழியிலிருந்து இந்த உவமை எடுக்கப்பட்டது. சரி, மனதை பக்குவப்படுத்தாமல் உலகத்தில் கலந்தால் என்ன ஆகும்? அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி.